அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஏற்று தங்களுடைய வாழ்க்கையை அப்படி அமைத்து கொண்ட சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி தோழர்கள் மீதும் இங்கே குழுமி இருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு சமுதாயத்தினுடைய பலம் என்பது அந்த சமுதாயம் கருத்து முரண்பாடுகள் கொள்ளாமல் இருப்பதில் தான் இருக்கிறது. எப்பொழுது ஒரு சமுதாயத்தில் கருத்து முரண்பாடுகள் வலுத்து இருக்கிறதோ அந்த சமுதாயம் பலப்படாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல நமக்கு சொல்லி காட்டுறான். ஆனால் இந்த திருமறை குரான் வசனம் நம்ம சமுதாயத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், குறிப்பாக பெரிய பெரிய அறிஞர்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நம்ம எல்லாருடைய ஒரு கவலை ஆள் மனசுல என்ன இருக்கும் அப்படின்னா, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க, நம்ம சமுதாயம் மட்டும்தான் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம சமுதாயத்தில் மட்டும் என்ன இருக்க மாட்டேங்குது, ஒற்றுமையே இருக்க மாட்டேங்குது, ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்குது. அந்த ஒற்றுமையின்மை அப்படிங்கிறதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டால் கருத்து முரண்பாடு தான். நான் சொல்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் சரி என்று ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கருத்துக்களை வாதங்களை மட்டுமே முன்வைத்து முரண்பாடுகளை வளர்த்து கொண்டே இருக்கிற காரணத்தினால்தான் இங்கே பலம் இல்லாமல் இருந்ததுக்கு காரணம். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திருமறை குரான்ல நீங்கள் அப்படி இருக்காதீங்க அப்படிங்கிறான். எப்படி சொல்றான்னா, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா லகீது ஃபி அதன் ஃபத்புது, நீங்கள் போரில் எதிரியின் கூட்டத்தாரை சந்திப்பீர்களாயின் வதுக்குருல்லாக, அல்லாஹுவை அதிகமாக தியானம் செய்யுங்கள், கதீரல்ல அல்லக்கும் துஃப்லிகூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். வாத்தி உல்லாஹ வ ரசூலஹு, இன்னும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். வலா தனாசவு, நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். ஃபத ஃபதஃப்சலு, அவ்வாறு கொண்டால் கோழைகளாகி விடுவீர்கள். வ தத்ஹப ரீஹுக்கும், உங்கள் பலம் குன்றிவிடும். ரப்பு சொல்கிறான், நீங்கள் எதிரிகளை சந்திச்சீங்கன்னா நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு பண்ணிக்கிறாதீங்க அப்படின்னு ரப்பு சொல்கிறான். நீங்கள் வந்து உங்கள் பலம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வஸ்பிரு, துன்பங்களை சகித்து கொண்டு நீங்கள் பொறுமையாக இருங்கள். இன்னல்லாக இன்னல்லாக மா ஷாபிரு, நிச்சயமா அல்லாஹ் பொறுமையாளர்களும் இருக்கிறார் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இப்போ ஒரு சமுதாயத்தினுடைய பலம் குறைவதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா அவர்களிடத்தில் இருக்கிற கருத்து முரண்பாடு தான். கருத்து முரண்பாடு வலுக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒருவருக்கு ஒருவர் பலப்படவே மாட்டோம், ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக இருக்க மாட்டோம். உங்களுக்கு ஒன்றுனா நான் கேட்க மாட்டேன், எனக்கு ஒன்றுனா நீங்கள் கேட்க மாட்டீங்க. அப்போ அந்த நிலைமை உருவாக இருக்குன்னா நான் சொல்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் சரின்னு சொல்லி இப்படியே நான் சொல்கிறது சரி நான் சொல்கிறது சரின்னு சொல்லி இப்படியே ஆளுக்கு ஒரு கூட்டமாக உருவாகி தனித்தனியாக இருந்து அவனை அடித்தா இவனை வேடிக்கை பார்க்கறது, இவனை அடித்தா அவன் வேடிக்கை பார்க்கறது, இது எல்லாமே வந்து பலவீனத்தின் அடித்தளம். நம்ம இஸ்லாத்தை புரிந்து கொள்வதில் பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த கருத்து முரண்பாடு தான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வந்து ரொம்ப அழகாக விளக்கியிருக்காங்க. பாவங்களில் பெரும் பாவம் எது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய பாவம் அப்படின்னா என்னன்னா இணை வைப்பு. இணை வைக்கிற ஒரு மனுஷனை மட்டும்தான் ரப்பு என்ன செய்ய மாட்டான், மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லியிருக்கிறான். இணை வைப்பு அல்லாத பாவங்களை செய்கிறவனை மன்னிக்க மாட்டேன்னு ரப்பு சொல்லவே இல்லை. ரப்புல் ஆலமீன் வட்டிக்கு வாங்குறவனா இருக்கட்டும், விபச்சாரம் பண்றவனா இருக்கட்டும், திருடுறவனா இருக்கட்டும், ஏதோ ஒன்று பண்றவனா இருக்கட்டும், அவனை ரப்பு என்ன செய்யலை, மன்னிக்க மாட்டேன்லாம் சொல்லலை. யார் இணை வைக்கிறானோ அவனை மட்டும்தான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி திருக்குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். எப்படின்னா இன்னல்லாஹ் யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, இதை தவிர மற்ற எதையும் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். யாரை இறைவன் நாடி இருக்கான்னு நம்ம சொல்ல முடியுமா? யாரை நாடி இருக்கான்னு சொல்ல, தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். வம யுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அலீமா, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மிகவும் பெரிய பாவத்தையே கற்பனை செய்கின்றார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அவன் இணை வைக்கிறது தான் பாவத்திலே பெரிய பாவம். அப்ப நம்ம எதை ஒழிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா சிறுக்கை ஒழிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அறிவு மட்டுமே முதன்மையானதா உலகத்தில் அப்படின்னா அந்த அறிவு மட்டும் முதன்மையானது கிடையாது. உங்களுடைய அறிவும் முதன்மையானது, என்னுடைய அறிவும் முதன்மையானது, அவருடைய அறிவும் முதன்மையானது. இப்ப கருத்து என்பது ஒன்று இருக்காது உலகத்துல, கருத்து நிறைய இருக்கும், அவரவர்கள் கற்றதின் அடிப்படையில் இருக்கும். அதற்காக சமுதாயம் ஒற்றுமை குறையணுமா பலம் குறையணுமானா பலம் குறைய வேண்டியதில்லை. எல்லாரும் சேர்ந்து ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் முதன்மையானது எதுன்னா சிறு இணை வைப்பு. அல்லாஹ் அதுக்கு தான் நிரந்தர நரகத்தை தருவேன்னு சொல்றான். அப்போ நாம எதையும் ஒழிக்க கடமைப்பட்டிருக்கிறோமோ அதை விட்டுட்டு வேற எதில் கவனம் செலுத்துறோம். நீ பெரியாளா நான் பெரியாளா, உன் கருத்து பெருசா என் கருத்து பெருசா என்பதுல நாம் என்ன செய்யறோம், கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அவர் என்ன செய்றார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறதுக்கு வர்றாரு. வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் உறங்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிட்டு இருந்தா தெளிவாக வெண்ணிற ஆடை அணிந்து அல்லாஹ்வுடைய ரசூலை வந்து உறங்கி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவர் திரும்பி போயிடுறாரு. அப்புறம் சிறிது நேரம் கழித்து வர்றாரு. அப்போ பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டு இருந்தாங்க. ரசூல்லாவுடைய தூக்கத்தை நம்ம கெடுக்க வேணாம் அப்படின்னு திரும்பி போயிடுறாரு. மூன்றாவது முறையா பார்க்கறதுக்கு வர்றாரு. அப்போ ரசூல்லா எழுந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ அபூதர் வந்தவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, அபூதரே வா, பக்கத்துல உட்கார், பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி நம்பிக்கை கொண்டு இணை வைக்காமல் இருக்கிறார்களோ அவர் சொர்க்கம் போகாமல் இருக்க மாட்டாரு அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. சொன்ன உடனே அவர் எப்படி ஆச்சரியம் பார்க்குறாரு, அவங்க விபச்சாரம் பண்ணாலுமா திருடினாலுமா அப்படின்னு அபூதர் கேட்கிறார். அவர் விபச்சாரம் பண்ணாலும் சரி திருடினாலும் சரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி இணை வைக்காம இருந்தால் அவர் சொர்க்கம் போகாமல் இருக்க மாட்டாரு அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. திரும்ப அவர் ஆச்சரியமா கேட்கிறாரு, விபச்சாரம் பண்ணாலுமா திருடினாலுமா அப்படிங்கிறார். அப்போ ஒரு ரசூல்லா அதை தான் திருப்பி சொல்றாங்க. நாலாவது முறையா கேட்கும்போது, உன் மூக்கு மண்ணை கவட்டு, நீ விரும்பினாலும் விரும்பலனாலும் சரி அவர் சொர்க்கம் போவார் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்படின்னா ஒரு அவர் பாவத்துல விபச்சாரம் பண்ணா ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போகவே மாட்டான், திருடுனா ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போகவே மாட்டான் அப்படின்னு அவர் புரிஞ்சிருக்கனாலதான் விபச்சாரம் பண்ணாலுமா திருடுனாலுமா அழுத்தி அழுத்தி கேட்கிறார். அவன் இணை வைக்காம இருக்கான்ல சொர்க்கம் போவான் ரசூல்லா சொல்றாங்க. கலிமாவை நம்பிக்கை கொண்டுட்டான், இணை வைக்காம இருக்கிறான், அவன் சொர்க்கம் போவான் அப்படின்னா, அப்போ ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்வில் செய்யக்கூடாத பாவம் தான் சிறுக்கு. அப்போ ஒரு சமுதாயத்திலிருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டிய அடிப்படை பண்பு என்னன்னு கேட்டா, சிறுக்கிலிருந்து முதல்ல ஒருத்தன் மீட்டெடுக்கணும். இப்போ இணை வைப்பிலிருந்து ஒருத்தன் வெளியே வந்துட்டான்னு சொன்னா அடுத்து இஸ்லாம் சொல்லுகிற வழிமுறையை அவன் வாழ்க்கையில் இயன்ற வரைக்கும் என்ன செய்வான், ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவான். இங்கே நம்ம என்ன செஞ்சிடறோம்னு கேட்டா, ஒருவனை முஸ்லீமே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு கருத்துவாதங்களை முன்வைத்து நிராகரிக்கிற அளவுக்கு போய் அதுவே நம்முடைய பலத்தை குறைச்சது. இப்போ ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு அரசியல்வாதி வந்துட்டு முஸ்லீம்களா இவன் ஒரு சாதாரண ஆள்பா, அவனை கூப்பிட்டு ஒரு சீட்டு கொடுத்தா அவன் போயிடுவேன், இவனை கூப்பிட்டா ஒரு சீட்டு கொடுத்து இவன் பேசாமல் போயிடுவேன், ரெண்டு பேரும் ஒவ்வொரு சீட்டு காட்டி தான் நம்மளோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, தர்றேன்னு சொல்லிட்டா நம்மளை வாழ்த்தி பேசுவான், தரலேன்னு சொன்னா நம்மளை பழிச்சு பேசுவான், இதான் அவன் பொழப்பு அப்படின்ற அளவுக்கு நம் சமுதாயத்தின் நிலைமை இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? அரசியல்ல கருத்து முரண்பாடு, மார்க்கத்துல கருத்து முரண்பாடு, அல்லாஹ்வை வணங்குவதில் கருத்து முரண்பாடு, மார்க்கத்தை சொல்வதில் கருத்து முரண்பாடு. இந்த கருத்து முரண்பாடு தான் இந்த சமுதாயத்தின் பலவீனம். அப்ப கருத்து முரண்பாடு கொள்வதை விட்டுவிட்டு ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை ஆழமாக பதிவு செய்து இணை வைப்பிலிருந்து இந்த சமுதாயத்தை மீட்டெடுக்கிற காரியத்தை செய்வதுதான் நம்முடைய பெரும் பணி. அதை ஆழமாக நம்முடைய மனதில் பதிவு செய்து கொண்டு நம்முடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.